ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவருக்கு நன்றி உரைப்பது நன்று, உன்னதரே உமது பெயரை புகழ்ந்து பாடுவது நன்று. காலையில் உமது பேரன்பையும் இரவில் உமது வாக்கு பிறழாமையும் பத்து நரம்பு வீணையோடும் தம்புரு சுரமண்டல இசையோடும் எடுத்துரைப்பது நன்று. ஏனெனில் ஆண்டவரே, உம் வியத்தகு செயல்களால் என்னை மகிழ்வித்தீர். உம் வலிமைமிகு செயல்களை குறித்து நான் மகிழ்ந்து பாடுவேன். ஆண்டவரே, உம் செயல்கள் எத்துணை மேன்மையானவை, உம் எண்ணங்கள் எத்துணை ஆழமானவை. திருப்பாடல் தொன்னூற்றி இரண்டு ஒன்று முதல் ஐந்து முடிவு வரை வசனங்கள். சங்கீதக்காரரோடு இணைந்து கொண்ட அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, உமது பெயரை நாங்கள் புகழ்ந்து பாடுகிறோம். உமது ஆற்றலையும் உமது வல்லமையையும் உமது வாக்கு பிறழாமையும் அறிக்கையிடுகிறோம். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய வியத்தகு செயல்களால் எங்களை மகிழ்வித்ததற்காக, உம்முடைய மலி வலிமை மிகு செயல்களை குறித்து நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் ஒன்றிலும் குறைபடாமல் நிறைவாய் நீர் எங்களை நடத்தி வந்திருக்கிற உம்முடைய தயவுக்காக, உம்முடைய இரக்கத்திற்காக, உம்முடைய காருண்யத்திற்காக நன்றி சொல்லி, ஐயா நீர் பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி ஒரு குடும்பமாய் நாங்கள் உம்மை துதித்து ஆராதிக்கிறோம். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் நீர் எங்களை பாதுகாத்திருக்கிற விதம், நீர் எங்களை நடத்தி வந்திருக்கிற விதம், நீர் எங்களை தூக்கி சுமந்திருக்கிற விதத்தை பார்க்கும் பொழுது இப்படியாய் நாங்கள் அன்பு செய்யப்படுவதற்கும் ஆராதிக்க நாங்கள் அன்பு செய்யப்படுவதற்கும் அரவணைக்கப்படுவதற்கும் நாங்கள் யார்? நாங்கள் எம்மாத்திரம். இருதயத்தின் ஆழத்திலிருந்து அன்னை மரியாளோடு இணைந்து, எல்லா வானதூதர்களோடு இணைந்து, தாய் திருச்சபையோடு இணைந்து நாங்கள் உம்மை ஆராதித்து துதித்து பாடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றி. நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக, எங்கள் திறமைக்கும் எங்கள் தகுதிக்கும் மேலாக அப்பா நீர் எங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து எங்களை உயர பண்ணுகிறீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்மை நோக்கி பார்க்கிற எங்களுடைய முகங்களை நீர் பிரகாசிக்க பண்ணுவதற்காக நன்றி. எல்லா விதமான உலகத்திற்குரிய போராட்டங்களிலிருந்தும் நீக்கி எங்களை பாதுகாப்பதற்காக நன்றி. நன்றி அப்பா. அன்னை மரியாளோடு இயேசுவே இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மக்களோடு இணைந்து உம்முடைய பரிசுத்த நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம். எங்கள் தாய் திருச்சபையோடு இணைந்து எங்கள் திருத்தந்தை போப் பிரான்சிஸ்க்கு நீர் கொடுத்த வாழ்க்கை என்ற கொடைக்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அந்த எண்பத்தி எண்டு எண்பத்தி எட்டு ஆண்டுகளாக நீர் கரம் பிடித்து வழிநடத்தி இருக்கிறதற்காக நன்றி. அவரை பெயர் சொல்லி அழைத்து அபிஷேகித்து குருத்துவ குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டு எங்கள் தாய் திருச்சபையை உம்முடைய மணவாட்டியாம் தாய் திருச்சபை வழிநடத்த அவர் மீது ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை வைத்து உம்மை போல வாழ, மறு கிறிஸ்துவாய் வாழ, உம்மை இந்த உலகத்திற்கு பிரதிபலிக்க உம்முடைய அன்பையும் உம்முடைய இரக்கத்தையும் உம்முடைய மன்னிப்பையும் அப்பா உம்மை இந்த உமது மக்களுக்கு பிரதிபலிக்க ஒரு திருத்தூதராக நீர் அவரை அருட்பொழிவு செய்திருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, நீர் அவரை தெரிந்தெடுத்து அவரை திருத்து இந்த இந்த பணி இந்த பணிக்கு உயர்த்தி அப்பா தாய் திருச்சபையில நாங்கள் பெற்றுக்கொண்ட இவர் வழியாய் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்காகவும் ஒரு குடும்பமாய் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த வாழ்க்கையில் அவர் அனுபவித்திருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி ஐயா. அப்பா, இந்த நிமிடம் மட்டும் நீர் நீர்தாமே தூக்கி சுமந்து வந்திருக்கிறீர். வாழ்க்கையின் எல்லா பாதைகளிலும், கரடுமுரடான பாதைகளிலும், சமதளமான பாதைகளிலும், மேடு பள்ளங்களிலும் உம்முடைய கரம் உடனிருந்திருக்கிறது ஆண்டவரே. அவர் சோர்ந்து போகும் நேரமெல்லாம், பலவீனத்தின் நேரமெல்லாம் உம்முடைய கரம் அவரை தாங்கினதற்காக நன்றி ஐயா. அப்பா, அவர் குறிப்பாக அவருடைய பலவீனத்துல, அவருடைய வியாதியில உம்முடைய வல்லமை நீர் வெளிப்படுத்தினதற்காக நன்றி ஆண்டவரே. எல்லா சூழ்நிலைகளிலும் உம்முடைய வலிமையுள்ள கரம் வலிமை வாய்ந்த வீரனை போல் அவரோடு கூட இருந்து அவரை வழிநடத்தினதற்காக நன்றி. தாய் திருச்சபையை அப்பா உமக்கு உகந்த வகையில, உமக்கு உகந்த உம்முடைய திருவுளத்தின் பிரகாரமாவே உம்முடைய இரக்கத்தையும் உம்முடைய மன்னிப்பையும் வெளிப்படுத்துகிற வெளியடையாளமாக நீர் அவரை பயன்படுத்தினதற்காக நன்றி ஐயா. இனம் என்று பாராமல், மதம் என்று பாராமல், மொழி என்று பாராமல், உம்மை அறிந்தவர்கள், உம்மை அறியாதவர்கள், உமக்கு எதிராக எழுகிறவர்கள், உம் சார்பில் செயலாற்றுவர் என்று பாராமல் அனைவரையும் அன்பு செய்து அனைவரையும் உம்முடைய அன்பு கூட்டுக்குள்ள ஒன்று சேர்த்து அப்பா இதுதான் கிறிஸ்தவம் என்பதை இந்த உலகிற்கு எடுத்து காட்டின எங்கள் திருத்தந்தைக்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, தாய் திருச்சபையினுடைய இறையாட்சியினுடைய மதிப்பீடுகளான அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமையை, நீதியை, சமத்துவத்தை, சகோதரத்துவத்தை எல்லா மதங்களையும் மொழிகளையும் இனங்களையும் தாண்டி உலகத்திற்கு உறக்க கூறின எங்கள் தாய் திருத்தந்தைக்காக நன்றி அப்பா. அவர் மீது நீர் கொடுத்திருந்த இந்த விசேஷித்த அபிஷேகத்திற்காக நன்றி ஆண்டவரே. உம்மை நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. அவருடைய மரணம் எங்களுக்கு ஒரு பெரிய இழப்பாக இருந்தாலும் உம்முடைய திருவுளத்திற்கு எங்களை முழுவதுமாய் நாங்கள் அர்ப்பணித்து அவர் பெற்றுக்கொண்ட அவர் அனுபவித்த எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் ஒரு குடும்பமாய் தாய் திருச்சபையாய் நாங்கள் உம்மை அன்பு செய்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, இதோ உம்மை சந்தித்திருக்கிற, உம்மை அடைந்திருக்கிற, உம்மை முகமுகமாய் நீர் இருப்பது போல உம்மை காண உம்முடைய மகிமையில நீர் பங்கேற்கவிருக்கிற இதோ இந்த தருணத்துல எங்கள் தாய் திருச்சபை முழுவதுமாய் நாங்கள் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். நீர் பேசும் டெய்லி கொடுக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு நாளும் உம்முடைய இறை வார்த்தை இரு பக்கம் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையான உம்முடைய வார்த்தை எங்களோடு கூட இடைபடுகிறது. எங்கள் வாழ்க்கையில எங்களுக்கு வாழ்க்கையின் பாட பய பாடத்தை சொல்லித் தருகிறது. ஆமாண்டவரே, இதோ இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தை எங்களோடு கூட பேசுகிறது ஐயா. திருத்தூதர்கள் உம்முடைய வார்த்தையை மக்களுக்கு அறிவித்தவர்கள், அவர்களுக்கே உம்முடைய வார்த்தை அறிவித்த ஒருவர் இருக்கிறார் என்றால் அவர்தான் மகதலா மரியா. இந்த மகதலா மரியா உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்கு அப்பா எப்பொழுதும் அவர்கள் நன்றியுடையவர்களாக இருந்தார்கள். அப்படியாக நாங்களும் கூட உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்கும் நன்றியுடையவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும் என்பதை மகதலா மரியாவுடைய வாழ்க்கையின் வழியாக நீர் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு சொல்லுகிறீர். உம்முடைய ஆண் சீடர்கள் யூதர்களுக்கு அஞ்சி தங்களை அறைக்குள் அடைத்து கொண்டு வாழ்ந்தபோது மகதலா மரியா வாரத்தின் முதல் நாளில் விடியற்காலை வேளையில் அப்பா நீர் அடக்கம் செய்து வைக்கப்பட்டிருந்த கல்லறைக்கு விரைந்து செல்கிறார். அங்கே உம்முடைய உடல் இல்லாததைக் கண்டு என் ஆண்டவரை எடுத்துக்கொண்டு போய்விட்டனரே, அவரை எங்கே வைத்தனரோ என்று தெரியவில்லை என கண்ணீர் விட்டு அழுகின்றார். முடிவில் தன்னுடைய தேடுதலின் விளைவாக உயிர்த்த ஆண்டவரை முதன் முதலில் கண்டுகொள்ளும் பேற்றினை பெறுகின்றார். ஆமாண்டவரே, உம்மை கண்டுகொண்டது மட்டுமல்லாமல் தோ தாம் சொன்ன செய்தியை திருத்துதர்களுக்கு, நீர் சொன்ன செய்தியை திருத்துதர்களுக்கு அறிவிக்கின்றார். இவ்வாறு திருத்துதர்களுக்கே திருத்துதராகிறார் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். இன்றைய முதல் வாசகத்திலும் கூட திருத்துதர்கள் உயிர்த்த உம்மை கண்டுகொண்ட பின் மக்களை மனமாற்றத்திற்கு அழைக்கின்றார்கள். அவர்களுடைய அழைப்பை ஏற்று மூவாயிரம் பேர் ஒரே நாளில் திருமுழுக்கு பெறுவதை நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, அப்பா, உம்மை நாங்கள் தேட வேண்டும். அதுதான் நாங்கள் உண்மையாய் உம்மை தேடி செய்ய வேண்டிய செயல். அப்படி நாங்கள் தேடி கண்டடைந்து கண்டடையும் பொழுது ஏதோ உம்மை நாங்கள் மற்றவருக்கும் அறிவிக்க வேண்டும். அது நாங்கள் செய்ய வேண்டிய இரண்டாவது செயல். இவ்விரு செயல்களையும் செய்வதற்கு ஒரு அடிப்படை காரணம் இருக்கிறது. அதுதான் இன்றைய பதிலுரை பாடல் நாங்கள் பாட கேட்ட திருப்பாடல் முப்பத்தி மூன்று, ஆண்டவரின் பேரன்பால் பூ உலகம் நிறைந்துள்ளது. ஆமாண்டவரே, உம்முடைய பேரன்பால் இந்த உலகம் நிறைந்திருக்கிறதை நாங்கள் உணர்கிறோம். அந்த பேரன்பு தான் எங்களை உம்மை அறிக்கையிடச் செய்கிறது என்பதையும் கூட நாங்கள் உணர்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பேரன்பால் நீர் எங்களை தாங்கி நடத்துகிறீர். அந்த பேரன்பை உணர்ந்திருக்கிற நாங்கள் அந்த பேரன்பை பூ உலகத்திற்கு அறிவிக்கக்கூடிய அறிவிக்கக்கூடிய உம்மை அறியாதவர்களுக்கு, உம்மை தெரியாதவர்களுக்கு, உம்மை விட்டு வெகு தொலைவில் இருக்கிறவர்களுக்கு அறிவிக்கக்கூடிய அப்பா ஆற்றலினாலும் வல்லமையினாலும் நாங்கள் நிரப்பப்பட இந்த ஜெப வேளை எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் ஐயா நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக எங்களோடு கூட பேசுகிறீர், எங்களோடு கூட இடைப்படுகிறீர். உம்மை நன்றியோடு ஆராதிக்கிறோம். இந்த இரவு வேளையில எங்களை முழுவதுமாய் நாங்கள் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பல்வேறு வாஞ்சைகளோடு, விண்ணப்பங்களோடு, எதிர்பார்ப்புகளோடு, ஏக்கங்களோடு ஐயா உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிற ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் பரிசுத்த பரலோக வல்லமையினால் நிரப்புவீராக. எல்லா அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்துடைய கதவுகளும் திறக்கப்படுவதாக. பல்வேறு வான் விண்ணப்பங்களோடு வாஞ்சைகளோடு உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிற ஒரு ஒரு பிள்ளைகளுக்கும் பரலோகம் உடைய பலகணிகளை திறந்த ஆசீர்வாதத்தை மழையாய் பொழிவதாக. கவலையின் ஆவி, துக்கத்தின் ஆவி, வேதனையின் ஆவி, கண்ணீரின் ஆவி வேறறுக்கப்படுவதாக. உடைய சமாதானம் ஒவ்வொருடைய இல்லத்திலும் ஒவ்வொருடைய இருதயங்களிலும் ஆளுகை செய்வதாக. அப்படியாக இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஜெபிப்பதாக நாங்கள் வாக்கு கொடுத்திருக்கிற அனைத்து பிள்ளைகளையும் பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, தனித்தனி நபராக நம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. ஜெபாவி ஒவ்வொருடைய குடும்பங்களிலும் ஊற்றப்படட்டும். ஜெபிக்க முடியாமல் இருக்கிற பிள்ளைகள், உம்முடைய வார்த்தையை வாசித்து தியானிக்க முடியாமல் இருக்கிற பிள்ளைகள், உம்முடைய சமூகத்துல அமர்ந்து உம்மை நோக்கி பார்க்க முடியாமல் பல்வேறு வகையான உலகத்திற்கும் உலக மாயைகளுக்கும் இடம் கொடுத்து உம்முடைய பிரசன்னத்தை விட்டு வெகு தொலைவில் இருக்கிற பிள்ளைகள் யாவரையும் உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள உடைய வார்த்தை என்னும் வல்லமையான கோட்டைக்குள்ள, உடைய தூய ஆவியானுடைய நெருப்பு கோட்டைக்குள்ள நாங்கள் மூடி முத்திரிடுகிறோம் ஐயா. இந்த இரவு வேளையில உம்முடைய பாதுகாப்பு ஒவ்வொருவருடைய பிள்ளைகளுக்கும் உண்டாகட்டும், குடும்பங்களுக்கு உண்டாகட்டும், எங்கள் தாய் திருச்சபைக்கு உண்டாகட்டும். எங்கள் தாய் திருச்சபையில் இருக்கிற ஒரு ஒரு குருக்கள், கன்னியர்கள், துறவரத்தார், அழைக்கப்பட்டவர்கள், அபிஷேகம் செய்யப்பட்டவர்கள், பொதுநிலையினருக்காக அப்பா உம்முடைய நற்செய்தியின் பணியை செய்வதற்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துள்ள ஒரு ஒரு பொதுநிலையினர் மீதும் உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய ஆளுகை இருக்கட்டும் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்து ஒவ்வொரு நாளும் திருமண வாழ்க்கைக்காக, ஒரு வேலை வாய்ப்பிற்காக, குழந்தை பாக்கியத்திற்காக, குடும்பத்தில் இருக்கிற பொருளாதார நெருக்கடிகளிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக அவளோடு தாகத்தாய் காத்திருக்கிற, தாகத்தோடு காத்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் உம்முடைய ஆசீர்வாதத்தை பூரணமாய் பெற்றுக்கொள்வார்களாக. அப்படியாக இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய தெய்வீக சமாதானம், உம்முடைய தெய்வீக அன்பு, உம்முடைய தெய்வீக அப்பா பிரசன்னம் ஒவ்வொருடைய உள்ளத்தை நிரப்புவதாக. அப்படியாக பல்வேறு பாரங்களோடு, கவலைகளோடு, கண்ணீரோடு உறங்க செல்லுகிற பிள்ளைகள் இந்த ஜெப வேளையில நிம்மதியையும் சமாதானத்தையும் பெற்றுக்கொள்வார்களாக. நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்றுக்கொள்வார்களாக. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், பல்வேறு வாழ்க்கையின் போராட்டங்களோடு உறங்க சென்று உறக்கம் வராமல் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாவரும் இந்த ஜெபத்துல உம்முடைய ஆற்றலினாலும் வல்லமையினாலும் நிரப்பப்படுவார்களாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.